Miracle cinema நேயர்களுக்கு வணக்கம். வாடிவாசல் டிராப் ஆக வாய்ப்பே இல்லை. வெற்றிமாறன் சூர்யா போட்ட புது பிளான். வெற்றிமாறன் சூர்யா கூட்டணி இணைந்துள்ள வாடிவாசல் ஷூட்டிங் இன்னும் தொடங்கவே இல்லை. வெற்றிமாறன் விடுதலை இரண்டு படப்பிடிப்பில் பிஸியாக இருப்பதால் அது முடிந்த பின்னரே வாடிவாசல் பக்கம் வருவார் என சொல்லப்படுகின்றது. இதனிடையே இந்த படம் டிராப் ஆகும் என வெளியான தகவல் உண்மை இல்லை என எப்பொழுது தெரிய வந்துள்ளது. மாஸ் ஹீரோக்களில் தனுஷுடன் மட்டுமே தொடர்ந்து கூட்டணி வைத்து வந்த வெற்றிமாறன் முதன்முறையாக சூர்யாவுடன் இணைய முடிவு செய்தார். அதன்படி வெற்றிமாறன் சூர்யா கூட்டணியில் வாடிவாசல் படம் குறித்த அறிவிப்பு வெளியானது. இந்த படம் கலைப்புலி எஸ் தானு தயாரிப்பில் பிரம்மாண்டமாக உருவாகும் என தகவல்கள் வெளியாகின. மேலும் கடந்த ஆண்டு இறுதியிலேயே வாடிவாசல் படப்பிடிப்பை தொடங்க முடிவு செய்யப்பட்டிருந்தது. ஆனால் விடுதலை இரண்டாம் பாகத்தில் சில மாற்றங்கள் செய்ய வேண்டியது இருந்ததால் அதன் படப்பிடிப்பு இன்னும் முடிவுக்கு வரவில்லை. எனவே விடுதலை இரண்டாம் பாகத்தின் ஷூட்டிங் முடிந்ததும் தான் வாடிவாசல் தொடங்கப்படும் என கூறப்பட்டது. இதனிடையே பருத்தி வீரன் இயக்குனர் அமீரும் வாடிவாசலில் இணைந்தார். அதே நேரம் ஸ்டூடியோ கிரீன் ஞானவேல் ராஜாவிற்கும் இயக்குனர் அமீருக்கும் இடையே ஏற்பட்ட பிரச்சனை விஸ்வரூபம் எடுத்தது. இந்த விவகாரத்தில் அமைதி காத்த சூர்யா வாடிவாசலில் அமீர் நடித்தால் அவர் விலகிவிடும் முடிவில் இருப்பதாக சொல்லப்பட்டது. மேலும் சூர்யா விலகினால் அவருக்கு பதிலாக தனுஷ் அல்லது சூரி நடிக்கலாம் எனவும் தகவல்கள் வெளியாகின. சூர்யா தற்பொழுது கங்குவாவில் நடித்து முடித்துவிட்டு தனது நாற்பத்தி மூன்றாவது படத்தில் பிஸியாகிவிட்டார். இதனால் வாடிவாசல் படம் தொடர்பான தகவல்களில் குழப்பமான சூழல் காணப்பட்டது. இந்த நிலையில் இந்த சர்ச்சைகளுக்கெல்லாம் கடந்து வாடிவாசலில் சூர்யா நடிக்க முடிவெடுத்துள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. அதன்படி இந்த ஆண்டு மே மாதத்திற்கு பின்னர் வாடிவாசல் ஷூட்டிங் தொடங்கும் என தெரிகின்றது. ஒருவேளை வெற்றிமாறன் விஜயின் கடைசி படமான தளபதி சிக்ஸ்டி நைனில் கமிட் ஆனால் அது வாடிவாசலுக்கு பின்னர் தான் தொடங்கும் என சொல்லப்படுகின்றது. கோட் படத்தின் ஷூட்டிங் முடிந்ததும் விஜய் தனது கட்சி பணிகளுக்காக சில மாதங்கள் ஒதுங்கியுள்ளாராம். அதற்குள் வெற்றிமாறன் வாடிவாசல் படப்பிடிப்பை முடித்துவிட திட்டமிட்டுள்ளதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. இதனால் வாடிவாசல் கண்டிப்பாக சூர்யா வெற்றிமாறன் கூட்டணியில் தான் உருவாகும் என்றும் இது டிராப் ஆக வாய்ப்பே இல்லை என்றும் கூறப்படுகின்றது. மீண்டும் அடுத்த செய்திகளில் சந்திக்கலாம். அதுவரை இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.